வணக்கம், செய்திச் சுருக்கம்.
இரண்டு நிமிடங்களில் உரையை நிறைவு செய்த கவர்னர். தமிழக சட்டசபையின் முதல் கூட்டம் ஆண்டுதோறும் கவர்னர் உரையுடன் தொடங்குவது மரபாக இருந்து வருகிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சட்டசபை கூட்டம் இன்று தொடங்கியது. உரையின் துவக்கத்திலும் இறுதியிலும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்றும் உரையில் உள்ள தகவல்கள் உண்மைக்கு புறம்பாக இருப்பதாக கூறியும் கவர்னர் ரவி இரண்டு நிமிடத்தில் உரையை முடித்தார். பின்னர் கவர்னர் உரையின் தமிழாக்கத்தை சபாநாயகர் அப்பாவு வாசித்தார். ஜிஎஸ்டி காரணமாக ஆண்டுதோறும் தமிழகத்துக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் பற்றாக்குறை ஏற்படுகிறது. மக்கள் தொகை மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பிரதமர் மோடியை முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். குடியுரிமை சட்டத்தை தமிழகம் ஒருபோதும் அமல்படுத்தாது உள்ளிட்ட விஷயங்கள் உரையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. கவர்னர் உரையை வாசிக்கவில்லை என்றாலும் அந்த உரையை அப்படியே முழுவதுமாக பதிவேற்றம் செய்ய வலியுறுத்தி தீர்மானத்தை துரைமுருகன் முன்மொழிந்தார். அந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் கவர்னர் ரவி சட்டப்பேரவையில் இருந்து வெளியேறினார். பின்னர் தேசிய கீதத்துடன் சட்டசபை நிகழ்ச்சிகள் நிறைவடைந்தது. அரசின் உரையை கவர்னர் முழுமையாக படிக்காமல் புறக்கணித்திருப்பது தமிழக வரலாற்றில் இதுவே முதல் முறை என அரசியல் விமர்சகர்கள் கூறினர்.
நிறைவில் தேசிய கீதம் இசைப்பதுதான் மரபு, சபாநாயகர் அப்பாவு விளக்கம். தமிழக சட்டசபை இன்று கவர்னர் உரையுடன் துவங்கியது. உரையின் துவக்கத்தில் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை. உரையில் இடம்பெற்ற தகவல்கள் உண்மைக்கு புறம்பாக இருக்கிறது என கூறி இரண்டு நிமிடங்களில் தனது உரையை கவர்னர் ரவி முடித்தார். கவர்னர் உரையை சபாநாயகர் அப்பாவு தமிழில் வாசித்தார். தமிழக அரசு திறம்பட செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தில் விளையாட்டை மேம்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. தமிழக பொருளாதாரம் வேகமாக வளர்கிறது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தி விலைவாசி கட்டுக்குள் வைக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டியால் தமிழகத்திற்கு ஆண்டுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. குடியுரிமை திருத்த சட்டத்தை தமிழகத்தில் ஒருபோதும் அமல்படுத்தப் போவதில்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்த வேண்டும். கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடி உரிமையை நிலைநாட்ட தொடர்ந்து போராடுவோம். சட்டசபை துவக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் நிறைவில் தேசிய கீதமும் இசைக்கப்படுவதுதான் மரபு. சட்டசபையில் தேசிய கீதம் இசைக்கப்படுவது தொடர்பாக ஏற்கனவே விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. எத்தனையோ மாற்று கருத்துகள் இருந்தாலும் மிக உயர்ந்த பொறுப்பில் உள்ள கவர்னர் கண்ணியமாகவே நடத்தப்படுகிறார் என சபாநாயகர் அப்பாவு பேசினார்.
தேசிய கீதம் புறக்கணிப்பு, எல் முருகன் கண்டனம். தேசிய கீதத்தை அவமானப்படுத்தும் தமிழக அரசுக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபையை தேசிய கீதத்துடன் துவங்க வேண்டுமென கவர்னர் ரவி சொல்லியுள்ளார். அதை கூட செய்ய முடியாது என்ற தமிழக அரசின் ஆணவ போக்கு மிகவும் கண்டனத்துக்கு உரியது. தராசு முள் போல இருக்க வேண்டிய சபாநாயகர் அப்பாவு கவர்னரை அருகில் வைத்துக் கொண்டு அமைச்சர் போல எதிர்க்கட்சிகளை கேள்வி கேட்பது போல் நடந்து கொண்டுள்ளார். இதுதான் ஜனநாயகமா? இப்படித்தான் மக்கள் போற்றும் சட்டசபை நடத்தப்பட வேண்டுமா? தேசிய கீதத்தை புறக்கணித்து கவர்னரை அவமதித்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவமரியாதை செய்வதுதான் போலி திராவிட மாடல் ஆட்சியா என்றும் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கவர்னர் உரை உப்பு சப்பு இல்லாத ஊசி போன பண்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சட்டசபை கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கலந்து கொண்டார். கவர்னர் உரை பற்றி கருத்து தெரிவித்த அவர், தமிழக அரசு தயாரித்த கவர்னர் உரையில் புதிய திட்டங்கள் எதுவும் இல்லை. மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் எதையும் அரசு அறிவிக்கவில்லை. தமிழக அரசு தயாரித்த கவர்னர் உரை உப்புசப்பு இல்லாத ஊசி போன உணவு பண்டம். தேசிய கீதம் இசைப்பது தொடர்பாக கவர்னர் ஏற்கனவே சபாநாயகருக்கு கடிதம் எழுதியிருப்பதாக தெரிவித்துள்ளார். தனது உரையை புறக்கணித்தது தொடர்பாக கவர்னர் ரவியிடம்தான் கேட்க வேண்டும். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை விவகாரத்தில் சபாநாயகர் மரபை கடைபிடிக்கவில்லை என பழனிசாமி புகார் கூறினார்.
பாரத் ரைஸ், பாரத் ஆட்டாவை கூட்டுறவு கடையில் விற்பனை செய்யுங்க. இந்தியா முழுதும் விளைச்சல் பாதிப்பால் கடந்த ஆண்டு இறுதியில் கோதுமை விலை உயர்ந்தது. தமிழகத்தில் வெளிச்சந்தையில் ஒரு கிலோ கோதுமை மாவு விலை அறுபது ரூபாயாக உள்ளது. விலை உயர்வை கட்டுப்படுத்தும் நோக்குடன் மத்திய அரசு பாரத் ஆட்டா என்ற பெயரில் ஒரு கிலோ கோதுமை மாவு இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்க உத்தரவிட்டது. இதற்காக தமிழகத்திற்கு ஆயிரம் டன் கோதுமை மாவு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த மாவு விற்பனை செய்யும் பணியை நாபெட் எனப்படும் மத்திய கூட்டுறவு நிறுவனம் மேற்கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டது. தற்போது வெளிச்சந்தையில் அரிசி விலையும் உயர்ந்து வருகிறது. தமிழகத்தில் ஒரு கிலோ பொன்னி அரிசி விலை ஐம்பத்தைந்து ரூபாயாக உள்ளது. நாடு முழுதும் பாரத் ரைஸ் என்ற பெயரில் ஒரு கிலோ அரிசியை இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்க மத்திய அரசு சமீபத்தில் உத்தரவிட்டது. மொத்தம் ஐந்து லட்சம் டன் பாரத் அரிசி விற்கப்பட உள்ளது. அதில் தமிழகத்துக்கு இருபத்தி இரண்டாயிரம் டன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாரத் அரிசி ஐந்து கிலோ மற்றும் பத்து கிலோ பைகளில் கிடைக்கும். இந்த அரிசியை விற்க தேசிய வேளாண் கூட்டுறவு இணையம், தேசிய கூட்டுறவு நிதி மற்றும் மத்திய பண்டக சாலை, கேந்திரிய பந்தர் ஆகியவற்றுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிறுவனங்கள் சென்னை உட்பட முக்கிய நகரங்களில் வேன்களில் பாரத் அரிசியை விற்க உள்ளன. இந்நிலையில் கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக பாரத் அரிசி, பாரத் கோதுமை மாவு விற்குமாறு மத்திய அரசை கூட்டுறவுத்துறை வலியுறுத்தியுள்ளது.
தேர்தல் பணிகளில் வேகம் காட்டும் திமுக. லோக்சபா தேர்தலை சந்திக்க திமுக பல்வேறு வியூகங்களை வகுத்து தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறது. ஏற்கனவே ஒருங்கிணைப்பு குழு, தொகுதி பங்கீட்டுக் குழு, தேர்தல் அறிக்கை குழு என மூன்று குழுக்களை அமைத்து தேர்தல் பணிகளை அக்கட்சி முடுக்கிவிட்டுள்ளது. அத்துடன் வரும் லோக்சபா தேர்தலுக்கு சென்னை அறிவாலயத்தில் மட்டும் வார் ரூம் அமைக்காமல் கட்சியின் அமைப்பு ரீதியாக உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் அமைத்துள்ளது. வார் ரூம்களில் தொகுதி பார்வையாளர்கள், ஒருங்கிணைப்பு, பூத் கமிட்டி மேலாண்மை, பிரச்சாரம் மேற்பார்வை போன்ற பணிகளுக்கு இணை அமைப்பு செயலர் அன்பகம் கலை பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஊடக விவாதக் குழு மேலாண்மை, நட்சத்திர பேச்சாளர்கள் பிரச்சாரம் போன்றவற்றுக்காக துணை அமைப்பு செயலர் ஆஸ்டனும், சட்டக்குழு மற்றும் தேர்தல் ஆணையம் சார்ந்த பணிகளுக்காக என் ஆர் இளங்கோவும் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் பணிகள் தொடர்பாக தலைமை நிலைய ஒருங்கிணைப்பாளர்களாக துரைமுகம் காஜா, பூச்சி முருகன் ஆகியோர் நாற்பது மாவட்டங்களுக்கும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் வழக்குகள், தேர்தல் ஆணையத்தில் கோரிக்கைகள் மற்றும் சட்டப்பூர்வ அனுமதிகள் பெறும் பணிகளுக்கு வழக்கறிஞர்கள் சரவணன், பச்சையப்பன் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதற்கான அறிவிப்பை திமுக தலைமை வெளியிட்டு தேர்தல் பணிகளில் வேகம் காட்டி வருகிறது.
பாஜவுடன் கூட்டணி கிடையாது, திமுகவை குழப்பும் இ பி எஸ். கடந்த இரண்டு பொதுத் தேர்தல்களின் போது பாஜவுடன் ஒட்டி உறவாடிய அதிமுக தற்போது தனி அணி அமைத்து களமிறங்க தயாராகி வருகிறது. லோக்சபா, சட்டசபை, உள்ளாட்சித் தேர்தல், ஈரோடு தெற்கு இடைத்தேர்தல் என தொடர் தோல்விகளை சந்தித்த அதிமுக தலைமை அதற்கெல்லாம் காரணம் பாஜவுடனான உறவுதான் என்று முடிவெடுத்தது. அதனால் பாஜ தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகுவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். ஆனால் அரசியல் அரங்கில் பலரும் இது இரு கட்சியினரும் பேசி வைத்து நடத்தும் நாடகம் என்று விமர்சித்தனர். குறிப்பாக திமுக தரப்பு இந்த பிரச்சாரத்தை பெரிய அளவில் செய்து வந்தது. தேர்தல் நேரத்தில் மீண்டும் பாஜ அதிமுக கூட்டணி அமையும் என்றும் கூறி வந்தனர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் கூட்டணி கட்சிகளுக்காக பாஜ கதவை திறந்தே வைத்திருக்கிறது என அதிமுகவுக்கு மறைமுகமாக அழைப்பு விடுத்தார். இதையடுத்து மீண்டும் பாஜ அதிமுக கூட்டணி மலரும் என்ற பேச்சு பலமாக அடிபட துவங்கியது. ஏற்கனவே பாஜவுடனான கூட்டணியை முறித்துவிட்டதாக போகுமிடமெல்லாம் சொல்லி வந்த பழனிசாமிக்கு அமித்ஷாவின் பேட்டி திடீர் நெருக்கடியை ஏற்படுத்தியது. இதனால் கூட்டணி இல்லை என்பதை உரத்த குரலில் சொல்ல முடிவெடுத்த பழனிசாமி கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் நடந்த கட்சி நிகழ்ச்சியை அதற்கான வாய்ப்பாக பயன்படுத்தியுள்ளார். திமுக, பாமக, காங்கிரஸ், பாஜ கட்சிகளிலிருந்து விலகிய பத்தாயிரம் பேர் அதிமுகவில் இணையும் விழா நேற்று நடந்தது. அதில் பேசிய பழனிசாமி பாஜவுடன் கூட்டணி இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்தார். பழனிசாமியின் பேச்சு குறித்து அதிமுக மூத்த நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: லோக்சபா தேர்தலில் திமுக மட்டும் முப்பத்தைந்து இடங்கள் வரை போட்டியிட வேண்டுமென அக்கட்சியினர் விரும்புவதால் கூட்டணிக்குள் பிளவு ஏற்படும். அதனால் கூட்டணி கட்சிகள் திமுகவை விட்டு விலகி அதிமுக பக்கம் வரும் என்று பழனிசாமி நம்புகிறார். அதே நேரத்தில் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி வந்து அதிமுக கூட்டணியில் இணைந்த பின் பாஜகவை நோக்கி பழனிசாமி சென்றுவிட்டால் நம் நிலை என்னாகும் என்ற பதட்டம் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் உள்ளது. அதை போக்கவே இனி பாஜகவுடன் உறவு இல்லை என பழனிசாமி அடித்துக் கூறியிருக்கிறார். இதனால் திமுக கூட்டணியில் குழப்பம் ஏற்படும். அதன் வாயிலாக அதிமுகவுக்கு அரசியல் ஆதாயம் கிடைக்கும் என திட்டமிட்டு பழனிசாமி செயல்படுகிறார். வரும் வாரத்தில் தமிழகத்தின் மொத்த அரசியலும் மாறும் என்று நிர்வாகிகளிடம் வாக்குறுதி அளித்திருக்கிறார் என அதிமுக மூத்த நிர்வாகி கூறினார்.